நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் வால்கோட்டை நாடு பாகனேரி அருள்மிகு புல்வநாயகி அம்மன் சனன தேர் திருவிழாவினை முன்னிட்டு மொழிப்போர் தளபதி சட்ட மேலவை முன்னாள் உறுப்பினர் பி. திருஞான சம்பந்தம் அவர்களின் நினைவாக மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் பந்தயத்தில் பங்கு பெற்றன. மொத்தம் 4 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியில் பெரிய மாடு 14, நடுமாடு 17, சின்ன மாடு 22, கரிச்சான் 22 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பாகனேரி PTR முத்து பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் செந்தில்குமார், புகழேந்தி, குருபரன், திருமாறன், பாலமுருகன் உள்ளிட்ட விழா கமிட்டியாளர்கள் பங்கேற்றனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.